பிரான்சில் ஒன்றை வாங்கினால் இரண்டாவது ஐம்பது சதவீத தள்ளுபடி என்ற விளம்பரங்களால் அதிகளவான நுகர்வோர் ஏமாற்றம் அடைந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. இந்த நடைமுறை ஸ்பேவிங் என அழைக்கப்படுகிறது. இது ஸ்பெண்ட் மற்றும் சேவ் ஆகிய ஆங்கில சொற்களின் கலவையாகும். தள்ளுபடிகளால் செலவுகளை சேமிக்க முடியும் என நம்பும் நுகர்வோர் உண்மையில் தேவையில்லாத பொருட்களிலும் பணம் செலவழிக்க தூண்டப்படுகின்றனர். அமெரிக்காவை அடுத்து பிரான்சில் இந்த நடைமுறை அதிகம் காணப்படுகிறது. நுகர்வோர் தங்கள் கடன் அட்டைகளை பயன்படுத்தி தேவையற்ற செலவுகளை மேற்கொள்ள இந்த விடயம் தூண்டுவதால் அவதானமாக இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஸ்பேவிங் மற்றும் அதிக தேவையற்ற கொள்வனவிற்கு வழிவகுக்கிறது. உண்மையில் தேவையில்லாத பொருட்களையும் சலுகையை தவறவிடக்கூடாது என்ற எண்ணத்தில் வாங்கும் மனநிலையே இதற்கு முக்கிய காரணமாகும். இது நீண்டகால சேமிப்பு திட்டங்களை தள்ளி போடலாம். வீட்டுக்கான வைப்பு தொகை, அவசர நிதி, முதலீடு போன்றவற்றை பாதிக்கப்படலாம். எனினும் இந்த நுட்பம் அனைத்து சந்தர்ப்பங்களிலும் தீமை தரும் என்பதில்லை. உண்மையில் தேவையான அத்தியாவசிய பொருட்களுக்கான பட்பசை, சவர்க்காரம், உலர்வுணவு போன்றவற்றுக்கு தள்ளுபடி இருந்தால் அது புத்திசாலித்தனமான கொள்முதலாக இருக்கலாம். ஆனால் அந்த தேவையை முன்னரே திட்டமிட்டு இருக்க வேண்டும். ஈர்க்கும் விற்பனை செய்தி உண்மையில் நன்மை ஏமாற்றக்கூடும். ஃபுட் வாட்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கணக்கெடுப்பிற்கமைய பிரான்ஸ் சூப்பர் மார்க்கெட் விளம்பரங்களில் அறுபத்தி ஆறு சதவீத உணவுப் பொருட்கள் மிகவும் கொழுப்பு, உப்பு அல்லது சர்க்கரை அதிகம் உள்ளவையாகும். எனவே தள்ளுபடி என்ற பெயரில் ஏமாறாமல் நுகர்வோர் கவனமாக இருக்க வேண்டும் என கேட்டுக்கொள்ளப்படுகிறது.